Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பாரம்பரியமான ellu urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் இதில் எக்கச்சக்கமான சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்ச எள்ளை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கிறேன். அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் வேர்க்கடலை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்ததையும் இந்த மாதிரி க அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒன்றரை கப் வெல்லம் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதையும் அந்த எள்ளு கூட சேர்த்துட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இதில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக இதில் கால்சியம், இரும்புச்சத்து ரெண்டுமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ellu urundaiயை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். டெய்லியும் ஒவ்வொரு லட்டு நீங்கள் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா திருப்தியும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.